பெரியார் கைத்தடியா பிரபாகரன் துப்பாக்கியான்னு. பிரபாகரன் துப்பாக்கி தயாரித்து கொடுத்தவங்க நாங்க தான். பெரியார் கைத்தடியை தூக்கிட்டு வரவங்க நாங்க தான்.
விஜயலட்சுமிக்காக ஓ வீட்டை நாங்க முற்றுகையிடல, புரியுதா? அந்த தன்மானத்தை நீ காப்பாத்தி வச்சுக்க.
மானங்கெட்ட சீமானே, மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள்.
இவன் சொல்லக்கூடிய பிரபாகரன் அவர்கள் எங்க பாசலில் வளர்ந்தவர். தமிழ்நாட்டில் புலிகளுக்கான முகமாக இருந்தது கருப்பு சட்டைங்க.
ஆம்பளைத்தனன்றது என்னது? மீசை வச்சுட்டு கல்ல குடிச்சிட்டு வந்து பேச ஆம்பளைத்தனம் போயிருமா? ஆம்பளை பொம்பளை எல்லாம் இல்ல, அது சமத்துவம்னு போராடின தலைவர் தான் பெரியாரு. நாங்க பதில் சொல்றேன், நீ வாட நேர்ல, நீ வா நேர்ல, நான் உனக்கு பதில் சொல்றேன். இப்படி வந்து வீட்டுல உடைஞ்சிட்டே.
ஈழ அரசியல் இங்கே செல்லுபடி ஆகாது அப்படிங்கிறது தெரிஞ்சதுக்கு அப்புறமா RSS கிட்ட, ஆரியர்கள் கிட்ட எவ்வளோ வாங்கி நீங்க முடியுமோ அந்த அஜெண்டாவை கையில் எடுத்துக்கிட்டு
காளி முத்து மாப்புள்ள மாட்டிக்கிட்ட நீ வம்புல.
இவங்க பெரியார் அழிக்கலான்னு தொடங்கினாங்க. பெரியார் இப்ப வளர்ந்துகிட்டு இருக்கிறார். விவாதங்கள்ல பூரா பெரியார் இது வரைக்கும் என்ன பண்ணார், எந்த அளவுக்கு தமிழ்நாட்டுக்கு பயன்பட்டார், உலகத்துக்கு பயன்பட்டார், பெண்களுக்கு பயன்பட்டார் என்பதெல்லாம் எல்லாரும் விவாதிக்கிறாங்க, எல்லாரும் அதை பத்தி சிந்திக்கிறாங்க. அதுக்கு இவங்க பெரியார் அழிக்கலான்னு தொடங்கினாங்க. பெரியார் இப்ப வளர்ந்துகிட்டு இருக்கிறார். ஈரோட்ல சொல்றாங்க அவங்க வேட்பாளரு, பெரியார் கைத்தடியா பிரபாகரன் துப்பாக்கியான்னு. பிரபாகரன் துப்பாக்கி தயாரித்து கொடுத்தவங்க நாங்க தான். பெரியார் கைத்தடியை தூக்கிட்டு வரவங்க நாங்க தான். அங்க வா தெரியும் பெரியார் கைத்தடியா துப்பாக்கியான்னு இந்த தேர்தலில் தெரிஞ்சிடும். பாப்பானுக்கு பின்னாடி சங்கிகள் இருக்கிற தைரியத்துல வந்திருக்கீங்க. அவங்க இந்த தேர்தலோட டெபாசிட் வாங்கலைன்னா உங்களை கழட்டி விட போறாங்க.
ஞானசேகரன் வீட்டை முற்றுகையிட வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா அவனை கைது பண்ணியாச்சு. ஒரு அயோக்கியனை, ஒரு பாலியல் குற்றவாளியை கைது பண்ணியாச்சு. ஆனா விஜயலட்சுமிக்காக ஓ வீட்டை நாங்க முற்றுகையிடல, புரியுதா? அந்த தன்மானத்தை நீ காப்பாத்தி வச்சுக்க. பாலியல் சுரண்டல்வாதி நீ எல்லாம். இதுல இன்னொரு விஷயம் என்ன தெரியுங்களா? அந்த ஆளை அரெஸ்ட் பண்ணி உள்ள தள்ளின பிறகு நான் அவன் வீட்டை முற்றுகையிட வேண்டிய அவசியம் இல்லை. எந்த பிரச்சனை மக்களுக்கான பிரச்சனைன்னு பார்க்கணும். நீங்க ஒரு பிரச்சனைக்கு தீர்வு என்னன்னா அவனை பிடிச்சி அரெஸ்ட் பண்றதுதான் தீர்வு. அவன் மேல குண்டர் சட்டம் போட்டதுதான் தீர்வு. அதுக்கு பிறகு அதுல தீர்வுக்கான ஒண்ணும் இல்லை. ஆனா இங்க அவர் மேல எந்த நடவடிக்கை எடுக்கப்படல. அவர் மேல நடவடிக்கை எடுக்கப்படாம இருக்கும்போது மேலும் மேலும் பொய் சொல்லிட்டு இருக்காரு. நேத்து கோர்ட்ல வந்து ஆதாரத்தை சப்மிட் பண்ணுவேனாரு. கோர்ட்ல சப்மிட் பண்ணவர் பத்திரிகையாளர் நீங்க கேளுங்களே.
காவல்துறை நாங்க ஒரு 300-400 காவல்துறை போட்டுறோம், உங்களை பாதுகாக்க வேண்டியது எங்களுடைய பொறுப்பு தான், பயப்படாதீங்கிற உத்தரவாதத்தை நேற்று இரவே போலீஸானது சீமானுக்கு கொடுத்துருச்சு. அந்த தைரியத்தில் இன்னைக்கு பிரஸ் மீட்ல பேசுறார். நீங்க யாருமே வரலன்னா எதற்கு இத்தனை போலீஸ், உங்க வீட்டுல எதுக்கு இத்தனை ஆளுங்க காத்துட்டு இருக்காங்க, உங்களை பாதுகாக்க தான் நீ என்னடா பண்ண முடியும், நான் சூப்பர்மேன் நிக்க வேண்டியதுதானே, எதுக்கு வீட்டு முன்னாடி அத்தனை பேர்த்த திரட்டி வச்சிருக்க?
ஆக சீமானினுடைய நேர்மை இதுதான். seeman நேர்மையான நபர்னா இந்த போராட்டமே தேவை கிடையாது. நேர்மையான பதிலை நாமும் சீமானிடமிருந்து எதிர்பார்க்கல. இப்படியான குதர்க்கமான உளறல்களை, தற்குறித்தனமான பேச்சுகளைத்தான் நாம் சீமானிடமிருந்து எதிர்பார்க்க முடியும். இல்லை, இங்க என்ன ரெஸ்லிங்கா நடக்குது? உருளைக்கட்டை வச்சு மண்டையில் அடிச்சா ஒர்க் அவுட் பண்ணிட்டு என்ன பண்ணுவேன்? ஒர்க் அவுட்டுக்குங்க நீங்க இத்தனை 2000 பேர் திரண்டு இருக்காங்க. 2000 ஆடுகளை மேல ஓட விட்டாவே செத்து போயிடுவான். 2000 மனிதர்கள் இருக்கும்போது ஒர்க் அவுட் பண்ணிட்டீங்கன்னா 1 to 1 மேட்சா நடக்குது. இது எல்லாமேங்க அவனுக்கு வாழ்றதே சோசியல் மீடியால, ஃபேஸ்புக்கில், ட்விட்டர்களில் லைக்குகள் வாங்குறதுக்காக அவனுக்கு செய்யக்கூடிய கோமாளித்தனமான நடவடிக்கை அப்படின்னு தான் நம்ம பார்க்க வேண்டியது. இல்லை, நான் என்னங்கிறேன்னா seeman பின்வாங்கக்கூடாது. பின்வாங்கிட்டா வேலை முடிஞ்சதுப்பான்னு இங்க இருக்கக்கூடிய இயக்கங்களும் கலைஞ்சிருவாங்க. இது நாள் வரை ஒரு சிறு கூட்டம் மட்டும் சீமானை எதிர்த்துட்டு இருந்துச்சு. இன்னைக்கு ஒட்டுமொத்த முற்போக்கு சக்திகளும் இதுதான் லிமிட்டு, இதற்கு மேல் நாம் பொறுமை காக்க கூடாதுங்கிற புள்ளிக்கு நகர்ந்திருக்காங்க. ஆக இவர்கள் இப்படியே இருக்கணும்னா சீமானினுடைய அரசியலானது அஸ்தமனமாகும் வரை சீமானானவர் இதே ஸ்டாண்ட்ல இருக்கணும் அப்படிங்கிறத நான் வலியுறுத்தியே கேட்டுக்கொள்றேன்.
பேசுறாங்க.
இல்ல, நீங்க அவங்களுக்கு எந்த வித சித்தாந்த பின்புலம் எதுவும் கிடையாதுங்க. சீமானுடைய வீடியோக்களை யூடியூபுகள்ல மட்டுமே பார்த்து அரசியலுக்கு வந்தவங்களே ஒழிய அவங்களிடம் எந்த வாசிப்பழப்பம் கிடையாது, எந்த வரலாற்று தேடலும் கிடையாது. வெறுமனே சீமானுடைய ரசிக குஞ்சுகளாக இருந்து இயங்கக்கூடிய அவர்களிடம் இதை தாண்டி நாமும் எதிர்பார்க்க முடியாது. நீங்க ஒரு சித்தாந்த பின்னணி கொண்ட இயக்கம்னா தொண்டர்களிடம் அதை நாம் எதிர்பார்க்கலாம். அது வெறுமனே விசிலடிச்சாங்குஞ்சுகள் தான். நாளைக்கே இதே seeman பெரியாரை போற்றுனா இவனுங்களும் போற்றி போஸ்ட் போடுவானுங்க. அவ்வளவுதான் இவனுடைய அறிவுக்கான தரம் தான் நான் பார்க்க வேண்டியது.
நீங்களாம் பெரியாரினுடைய வாரிசு, நீங்க ரெண்டு பேருமே ஏத்துக்கிறவர்.
இல்ல ஒற்றை பெரியாரை எதிர்கொள்ள முடியாம தாங்க Periyar versus Prabhakaran, Periyar versus Ambedkar, Periyar versus Rettaimalai Srinivasan, Periyar versus VOC, Periyar versus Bharathi, Periyar versus Vallalar, கடைசிக்கு பெரியார் விசஸ் ஆனைமுத்துவான். ஆனைமுத்து ஒரு பெரியாரிஸ்ட். பெரியாரை பார்த்து பொது களத்திற்கு வந்து பெரியாரிஸ்டாகவே வாழ்ந்து மறைந்த ஒருத்தரையே பெரியாருக்கு எதிராக நிறுத்துறாங்கன்னா பெரியாரை டச் பண்ண முடியலன்னு அவனுக்கு தான் கதறானுங்க. ஏன்டா ஒத்த தலைவனை வீழ்த்தி இத்தனை பேர்த்த கூட்டிட்டு வந்திருக்கீங்க, நாங்க தான் கேட்கணும். இவன் சொல்லக்கூடிய பிரபாகரன் அவர்கள் எங்க பாசலில் வளர்ந்தவர். 2009 வரைக்குமேங்க தமிழ்நாட்டில் புலிகளுக்கான முகமாக இருந்தது கருப்பு சட்டைங்க. புலிகள் அழிந்த பிறகு, பிரபாகரன் அவர்கள் மரணித்த பிறகு பிரபாகரன் எங்களுக்கானவர்னு இவனுக்கு சொல்லிட்டா அதற்கு உண்மையான புலிகளோ பிரபாகரனோ பொறுப்பேற்க முடியாது. அது RSSும் பாஜகவும் பிரபாகரங்கிற ஐடியாலஜிய அடையாளத்தை நீ பயன்படுத்திக்கோ, ஏதோ ஒண்ணு பண்ணி பெரியாரியத்தை வீழ்த்து அப்படின்னு பாஜக கொடுத்துருக்கூட இன்ஸ்ட்ரக்ஷன் படி seeman RSSக்கான ஏவல் நாயாக செயல்படுகிறார் அப்படிங்கிறதா உண்மை.
தன்னுடைய வயிற்று பிழைப்புக்காக, அரசியல் பிழைப்புக்காக தந்தை பெரியார் மீது ஆதாரமற்ற அருவருக்கத்தக்க அவதூறுகளை பரப்பிக் கொண்டிருக்கின்ற சீமானை ஆதாரம் கொடு, இல்லை ஏன் தமிழ்நாட்டை விட்டு ஓடு என்ற முழக்கத்தோடு அவன் வீட்டை இன்றைக்கு முற்றுகையிடுகின்ற போராட்டத்தை நாங்கள் நடத்தி கொண்டிருக்கிறோம்.
தமிழ்நாட்டை இன்றைக்கு RSS பாஜக கும்பலிலிருந்து காப்பாற்றுகின்ற ஒரு ஒப்பற்ற பாதுகாப்பு அரணாக விளங்குகின்ற தந்தை பெரியாரை ஒரு கை கூலியாக இருந்து கொண்டு எப்படியாவது அவதூறு சொல்லி அப்புறப்படுத்திவிட வேண்டும் என்கின்ற சீமானின் பகல் கனவு ஒருபோதும் நடக்காது. பெரியாரை எதிர்ப்பது போல் இழிவு செய்கிறான், மேதகு பிரபாகரனை ஆதரிப்பது போல் அவமதிக்கிறான். தொடர்ந்து ஈழத்தை பற்றியும் விடுதலையை பற்றி பொய்யாக கூறுகின்றான். மிக கீழ்த்தரமான அருவருக்கத்தக்க ஒரு மனிதன் seeman. அவனை தமிழகத்திலிருந்து அப்புறப்படுத்த வேண்டும். தமிழ்நாட்டு தமிழர்களிடம் அல்ல, உலக தமிழர்களிடம் அவனை அம்பலப்படுத்த வேண்டும் என்பதுதான் எங்களுடைய நோக்கம்.
கைது செய், கைது செய்,
தமிழக அரசே, தமிழக அரசே.
பெண்களோட உரிமைக்காக, சமூக நீதிக்காக, சமத்துவத்துக்காக தன் வாழ்நாள் முழுக்க மூத்த பையன் சுமந்துகிட்டு போராடிய தலைவர் தான் தந்தை பெரியார். அப்படிப்பட்டவரை தன்னோட அரசியல் லாபத்துக்காக தான் வளர்ந்து வர்ற வரைக்கும் திராவிட மேடைகள்ல பொறுக்கி தின்னுட்டு ஈழ பேரை வச்சு சம்பாதிச்சுட்டு இன்னைக்கு அந்த பிசினஸ்ல அவனுக்கு வருமானம் வரல அப்படின்ற காரணத்துக்காக பெரியார்னு ஒரு பேரை தொட்டாதான் நம்ம இங்க அரசியல் செய்ய முடியும் அப்படின்னு சொல்லி பெரியாரை இழிவுபடுத்தி பேசுறத திராவிடர் விடுதலை கழகம் வன்மையா கண்டிக்குது. இனியும் seeman தொடர்ந்து பெரியாரை குறித்து அவதூறு பரப்பினால் அதற்கு ஏற்ற பதிலடியை கட்டாயமாக திராவிடர் விடுதலை கழகம் அவனுக்கு தரும். அது மட்டும் இல்ல, நேற்று சாட்டை துரைமுருகன் ஒரு விஷயம் சொல்லியிருக்காரு, ஆம்பளை அந்த வாங்கடா அப்படின்னு சொல்லிட்டு. ஆம்பளைத்தனன்றது என்னது? மீசை வச்சுட்டு கல்ல குடிச்சிட்டு வந்து பேச ஆம்பளைத்தனம் பயிருமா? ஆம்பளை பொம்பளை எல்லாம் இல்ல, அது சமத்துவம்னு போராடின தலைவர் தான் பெரியாரு. நாங்க பதில் சொல்றேன், நீ வாட நேர்ல, நீ வா நேர்ல, நான் உனக்கு பதில் சொல்றேன். இன்னைக்கு வந்து இங்க நின்னு பேசல, ஏதோ ஒரு ரூம்குள்ள உட்காந்துக்கிட்டு இன்னைக்கு seeman போய் வீட்டுக்குள்ள உட்காந்துக்கிட்டு ஒளிஞ்சுக்கிட்டு பெரியாரா பிரபாகரனான்னு பாத்துறான்னு. பெரியாரும் எங்க தலைவர் தான், பிரபாகரனும் எங்க தலைவர் தான். எதை எப்ப தூக்கணும் ஆயுதமாக்கணும்னு எங்களுக்கு தெரியும். உனக்கு தக்க பதிலடியை நாங்க கொடுப்போம். உன் நாக்க நீ அடக்கல அப்படின்னா அது எப்படி அடக்கணுமோ அப்படி கருப்பு சட்டை படம் வந்து அடக்கி காட்டும் அப்படின்றத தெரிவிச்சுக்கிறோம்.
கருப்பர் கூட்டம் திரண்டிருக்கிறது. இது ஒரு அடையாள போராட்டம். உண்மையிலே seeman தமிழ் தேசியத்தை வலியுறுத்துகிற நபராக இருந்தால் இந்திய தேசியத்தை கட்டியமைக்க நினைக்கிற RSS, அகண்ட பாரத கனவை காணுகிற பிஜேபி RSS கும்பல்களுக்கு எதிராக பேச வேண்டும். மாறாக மாநில உரிமையை பேசுகிற திராவிட முன்னேற்ற கழகத்தை இழிவுபடுத்துவது, தனித்தமிழ்நாடு கோரிக்கையை முன்வைத்தார் பெரியார் என்பதை மறைத்துவிட்டு திராவிட கோட்பாட்டை எடுத்துச் சென்றார் என்று பொய் சொல்லுவது, இவைதான் தமிழ்நாட்டு மக்களை seeman தொடர்ச்சியாக ஏமாற்றிக் கொண்டிருக்கிறார். எனவே இது வன்மையாக நாங்கள் கண்டிக்கிறோம். பெரியார் திருக்குறள் பாதுகாப்பு மாநாட்டு நடத்தினார், அதை மறைக்கிறார் seeman. பெரியார் தமிழில் எழுத்து சீர்திருத்தத்தை செய்தார். எந்த இலக்கியவாதியும் செய்யாத, எந்த பேராசிரியர்களும் செய்யாத எந்த முனைவர் பட்டமும் செய்ய முன்வராத வேலையை சாதாரண நிலையில் இருக்கிற தந்தை பெரியார் தமிழில் எழுத்து சீர்திருத்தங்களை கொண்டு வந்தார். சீமானுக்கு ஆதரவாக இருக்கிற குருமூர்த்தி, சங்பரிவார் அமைப்புகள் எல்லாம் பட்டியல் சமூக மக்களை, பிற்படுத்தப்பட்டோரை கல்வி வேலை வாய்ப்பு மறுக்கப்படுகிறது, கோயில் நுழைவு மறுக்கிறார்கள், கருவறை நுழைவு மறுக்கப்படுகிறது. இந்த அரசியல் தான் பிஜேபி RSS முன்வைக்கிறது. அவர்கள் சீமானை ஆதரிக்கிறார்கள். நாங்கள் பெரியாரை ஆதரிக்கிறோம். திராவிட முன்னேற்ற கழகத்தை ஆதரிப்பதற்கு காரணம் கருவறை எங்களுக்கு திறந்து விட்டது தந்தை பெரியார். திராவிட இயக்கம் கோயில் நுழைவை திறந்து விட்டது பெரியார் திராவிட இயக்கம். எனவே சீமானுக்கு எதிரான இந்த போராட்டம் ஒரு அடையாள போராட்டம் தான். தமிழ்நாட்டில் எங்கும் seeman நடமாட முடியாது. இப்போது ஈரோடு கிழக்கு சட்டமன்ற இடைத்தேர்தல் நடந்து கொண்டிருக்கிறது. அந்த இடைத்தேர்தலில் தான் அருந்ததியர் சமூகத்தை வந்தேரிகள் என்று சொன்னார், மலமள்ளுகிறவர்கள் என்று சொன்னார். அதற்கு மாற்றாக நாங்கள் வரலாற்று ஆதாரங்களை எல்லாம் கொடுத்து விட்டோம். பொது இடத்திற்கு வா, விவாதித்துக் கொள்ளலாம் என்றும் கேட்டோம். இன்றைக்கு வரைக்கும் சீமானிடமிருந்து பதில் வரவில்லை. ஈரோடு கிழக்கு சட்டமன்றத்தில் ஏறக்குறைய 35,000 அருந்ததியர் வாக்குகள் இருக்கிறது. அருந்ததியர்களை இழிவுபடுத்திய, அருந்ததியர்களை வந்தேரிகள் என்று சொன்ன, அருந்ததியர்களை மலமல்லுகிறவர்கள் என்று சொன்ன சீமானுக்கு ஒரு வாக்கு கூட விடமாட்டோம். அருந்ததியர் பகுதிக்குள் சீமானை ஈரோடு கிழக்கு சட்டமன்றத்தில் விடமாட்டோம் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறோம்.
இன்னைக்கு ஒரு சீட்டாவது தமிழ்நாட்டுல ஜெயிச்சிருப்பியே. ஐயோ டெபாசிட் இல்லாத சீமானே, அடோ கள்ளுக்குடி சீமானே, இப்படி வந்து வீட்டுல உடைஞ்சுக்கிட்டே.
தோழர்கள் கொந்தளித்து போயிருக்கிறார்கள். எனவே seeman அவர்கள் உரிய ஆதாரத்தை அதற்கு கொடுக்க வேண்டும், அல்லது அவர் அந்த கருத்திற்கு மன்னிப்பு கேட்க வேண்டும். அவர் எப்படி விடமாட்டேங்கிறாரோ அதே மாதிரி நாங்களும் அவரை விட போறதில்லை எக்காலத்தில். ஏன்னா இது வரைக்கும் அவர் வந்து சும்மா சாதாரணமான ஆட்கள்கிட்ட தான் வீரம் பேசிக்கிட்டு, அதே போலவே இளைஞர்களை மூளை செலவை பண்ணிக்கிட்டு நான் போய் ஈழத்துக்கு போனேன், பிரபாகரன் அவர்கள் மடியில தலை வச்சு படுத்திருந்தேன், அப்புறம் எனக்கு அவர் ஆமகரி செஞ்சு கொடுத்தாரு, நான் சாப்பிட்றதெல்லாம் குறிப்பெடுத்தாரு அப்படின்னு இதை போன்ற பல்வேறு கதைகளை அவர் சொல்லி கொண்டிருந்தார். இன்றைக்கு அதையெல்லாம் அம்பலப்பட்டு போயிருக்கிறது. ஆனா சீமானை நாங்கள் ஒருபோதும் விட போறதா இல்லை. ஏன்னா அவர் கை வைக்கக்கூடாத இடத்துல கை வச்சிருக்காரு. அரசன் அன்று கொள்வான் தெய்வம் நின்று கொள்ளுன்னு நீங்களே ஒரு பழமொழி சொல்லுவீங்களா, மக்கள் நம்புறாங்க இல்லையா? அதே போல அரசன் அன்று கொள்வாங்கிறது ஒரு நாள் வரணும்ல, அன்று அப்படிங்கிற ஒரு நாள், அது வரைக்கும் இவர் கொஞ்சம் ஆடுவார். அந்த நாள் வரும் பொழுது தெரியும்.
துரோகியே சீமானே, துரோகியே சீமானே, நாம் தமிழர் என்ற பெயரில், நாம் தமிழர் என்ற பெயரில் RSS கொள்கை பரப்பும் RSS கைக்கூலி, RSS கைக்கூலி. பெரியாரிய தொண்டர் நாங்கள். எச்சரிக்கின்றோம், எச்சரிக்கின்றோம். RSS மலத்தை உண்ணும் அயோக்கிய சீமானே. எச்சரிக்கின்றோம், எச்சரிக்கின்றோம். கைது செய், கைது செய்.
மானங்கெட்ட சீமானே, மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள். பிறல் நிதி திருடனே, உருட்டுகளின் மன்னனே, ஆமை கரி நாயகனே, மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள். காளி முத்து மாப்புள்ள மாட்டிக்கிட்ட நீ வம்புல, தொட்டு இருக்க கூடாது, பெரியாரை தொட்டு இருக்க கூடாது, விட்டு வைக்க கூடாது, உன்னை விட்டு வைக்க கூடாது. அண்ணா.
seeman ஆரம்ப கட்டத்தில் பெரியார் வச்சு தான் அரசியலுக்குள்ள வந்தார். ஆனால் போக போக அவர் ஈழத்தை கையில் எடுத்தார். அங்கே எவ்வளோ தூரம் முடியுமோ அவ்வளோ தூரம் வாங்கி பிழைச்சிட்டு ஈழ அரசியல் இங்கே செல்லுபடி ஆகாது அப்படிங்கிறது தெரிஞ்சதுக்கு அப்புறமா RSS கிட்ட, ஆரியர்கள் கிட்ட எவ்வளோ வாங்கி நீங்க முடியுமோ அந்த அஜெண்டாவை கையில் எடுத்துக்கிட்டு முழுவதும் இங்கே பெரியார் அடிக்கிறது மூலியமா மட்டும்தான் வந்து தமிழ்நாட்டில் RSS தன்னுடைய வேலையை செய்ய முடியும் அப்படிங்கிறத தெளிவாக இருந்தாங்க. அதை தங்களால் செய்ய முடியாத பட்சத்தில் அடுத்து யார் இருக்காங்கன்னு பார்க்கும்போது தங்களுக்கான ஆளாக சீமானை பார்க்கறதுனால அவங்க சீமானை பேச வைக்கிறாங்க. முழுவதும் RSSக்காகவும் அக்ரஹாரத்துக்காகவும் பிஜேபிக்காக மட்டும் ஒரு வேலை செஞ்சிருக்கூடியதாக பார்க்குறோம். ஆக்சுவலி நாம் தமிழர் கட்சி அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சர்டைன் பேட்ச் வந்து அப்படியே இருப்பாங்க. ஒரு சில பேர் உள்ளே போவாங்க, அவங்க போகும்போது ஒரு பேட்ச் வந்து வெளியே வரும். உள்ளே போய் கொஞ்ச நாளே தெரிஞ்சிடும், இல்லை இல்லை இது குதிரை கிடையாது கழுதை தான் அப்படிங்கிறது தெரிஞ்சிச்சுன்னா அவங்க வெளியே வந்துருவாங்க. அப்படியே தான் இருக்கு. நாம் தமிழர் வளராமல் இருக்கிறதுக்கான காரணம் அதுதான். ஒரு செட் ஆஃப் பீப்புள் உள்ளே போவாங்க, உள்ளே போனதுக்கப்புறம் இல்லை இது நமக்கான அரசியல் இடம் கிடையாது அப்படின்னு புரிஞ்சுக்கும் போது எல்லாரும் வெளியே வந்துருவாங்க. நீங்கள் அவர் இரண்டாம் கட்ட தலைவருக்கு எல்லாருமே வெளியே வந்துட்டாங்க. போக போக நாம் தமிழர் கட்சிங்கிறது தமிழ்நாடு நிச்சயமா இருக்காது.
Peralai Aransai YouTube Brutus tribes இணைந்து நடத்தும் பெரியார் எனும் பெரு நெருப்பு கருத்தரங்கம். திரு ஆளூர் ஷானவாஸ், திரு லோகு ஐயப்பன், திரு கரிகாலன், திரு indrakumar theradi ஆகியோர் கருத்துரையாற்றுகின்றனர். நாள் ஜனவரி 25 மாலை 5 மணி. இடம் தமிழ் இணைய கல்வி கழக அரங்கம், கோட்டூர்புரம், சென்னை.
Peralai நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நமது நேர்காணலில் தோழர் சீனி விடுதலை அரசு அவர்கள் இணைந்திருக்கிறார். தோழர் வணக்கம்.
வணக்கம்.
இப்ப நீங்க நடத்திய இந்த போராட்டம் அந்த அப்படிங்கிறது seeman கிட்ட ஆதாரம் கேட்டு அப்படின்னு நீங்க குறிப்பிடுறீங்க. அதை நோக்கி அதற்கான பதில் கிடைக்கும்னு நம்புறீங்களா? இல்ல அடுத்த கட்டமா இது எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க? நாம் தமிழர் ஒருங்கிணைப்பாளர் seeman வீட்டு வாசல்ல அவங்க கட்சியினர் வந்து ஆடல் பாடல்னு ஹிந்தி பாடல்லாம் பாடி ஒரு பெரிய மகிழ்ச்சியை கொண்டாடிக்கிட்டு இருக்கிறாங்க. கரிசோறு எல்லாம் போட்டு அங்க சாப்பிடவும் ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அவங்க நாங்க தைரியமா இருக்கிறோம், உற்சாகமா இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி கொண்டாட்ட மனநிலையை பகிர்ந்துகிட்டு இருக்கிறாங்க. இது உங்களுக்கு எப்படி புரிஞ்சுக்கிறீங்க? எப்படி நகரணும்னு நினைக்கிறீங்க?
சீமானும் சீமானுடைய அந்த தம்பிகளும் இன்னும் அந்த திரைப்பட ரசிகர் மனப்பான்மையிலிருந்தே வெளியே வரல அப்படின்னு நினைக்கிறேன். என்னன்னா, இதுக்கு எதுக்கு கரிசோறு போட்டு நீ 50 பேரை தடிய கையில கொடுத்து வாசல்ல நிக்க வச்சு இதெல்லாம் என்ன இது வேலை, இது எதுக்கு இந்த வேலையெல்லாம்? அந்த ஜிம் எல்லாம் காட்டுவார் பாருங்க, எதுக்கு செய்யுது? நாங்க செஞ்சிருக்கிறது என்னன்னா, seeman வீட்டை போய் அப்படியே உள்ள பூந்து அட்டாக் பண்ணிடணும். இது எங்களுக்கு ஒரு பிரச்சார வாய்ப்பு. சீமானுடைய முகத்திரையை கிழிப்பதற்கு எங்களுக்கு இது ஒரு பிரச்சார வாய்ப்பு. இவன் ஒரு பொய்யன், கடைந்தடிப்ப ஆதாரம் இல்லாமல் வடிகட்டிய பொய்யை சொல்லக்கூடிய ஒரு அயோக்கியன் என்பதை மக்கள் மத்தியில எடுத்து சொல்வதற்கு எங்களுக்கு ஒரு வாய்ப்பே தவிர, நாங்க seeman வீட்டுல திடுதிடுன்னு நுழையறதுக்கா? அதுக்கு 2 பேர் 4 பேர் பத்தாதுங்களா? இத்தனாயிரம் பேர் எதுக்காக கூடுறோம்? முறையா அறிவிச்சு முன்னக்கூட்டியே தேதி சொல்லி இத்தனை மணிக்கு இந்த இடத்துல நாங்க வந்து seeman வீட்டை முற்றுகையிட போறோம் அப்படின்னு தகவல் தெரிவிச்சு ஊர் பூரா போஸ்ட் அடிச்சு ஒட்டி அதுக்கப்புறம் ஏன் செய்யறோம்? இன்றைய தலைமுறைக்கு இது நீங்க பெரியார் இதுக்கு முன்னாடி அவர் பேசுனது நான் சொன்ன மாதிரி அரசியல்னு, அதெல்லாம் நம்ம பதில் எப்படி வேணா சொல்லலாம், அது வேறு செய்தி. ஆனா இவர் சொல்லி இருக்கிற இந்த செய்தியை ஏதோ பைத்தியம் கத்துது அப்படின்னு நாங்க கடந்து போக முடியாது. ஏன்னா ஒருவேளை உண்மைதானோ என்று நம்பக்கூடிய இன்றைய தலைமுறை நம்பிவிட்டா அது எவ்வளவு பெரிய பேராபத்தாக முடியும். எனவே இப்ப இளைஞர்கள் தேடுறாங்க, தேடி படிக்கிறாங்க, பெரியாரை படிக்கிறாங்க, மாணவர்கள் படிக்கிறாங்க. புதிய புதிய அளவிற்கு எங்களுக்கே ஆச்சரியமா. இப்ப நான்லாம் சின்ன வயசுல இருந்து இந்த கொள்கையில இருக்கிறோம், பெரியாரை ஆதரிச்சு பேசுறோம். ஆனா சமூக வலைதளங்கள்ல பார்த்தா புதிய புதிய குழந்தைகள், புதிய புதிய பிள்ளைகள், பெண் பிள்ளைகள், கல்லூரி மாணவிகள், இல்லத்தரசிகள், அவங்கெல்லாம் பெரியாரை பத்தி பேசுறதெல்லாம் பார்த்தா பெரியாரை பொறுத்தவரை எதிர்ப்பாளர்களாலேயே தான் இன்னைய வரைக்கும் அவருடைய கொள்கை உயிர் துடிப்போடு இயங்கிக் கொண்டிருக்கிறது, ஆதரவாளர்களாலே அல்ல. எனவே இந்த எதிர்ப்பை நாங்கள் வரவேற்கிறோம். அதே நேரத்துல அவர் ஆதாரத்தை காட்ட வேண்டும், அதிலே நாங்கள் உறுதியாக இருக்கிறோம். நீ சொல்ல பெரியார் சொல்லாத ஒன்றை சொல்லி இருக்கிற, அப்ப அதற்கு ஆதாரத்தை கொடு அப்படின்னு கேட்கிறோம். அதுக்கு இவர் என்ன சொல்றாரு, அந்த நூல்கள்லாம் ஒரு பக்கம் குஞ்சு கிடக்கு, அரசுடைமை ஆக்கிட்டோம், அப்புறம் நான் தர்றேன். இது எவ்வளவு பெரிய பைத்தியகாரத்தனம். இப்ப நீங்க அரசுடைமை ஆக்கி ஒருத்தர் பூட்டி வச்சிருக்கிறாங்க, அதையெல்லாம் பப்ளிக் ஆக்கிட்டா நான் எடுத்து தர்றேன் அப்படின்னு சொன்னா, இப்ப நீ ஒண்ணு ஆதாரம் இல்லாம பேசியிருக்கணும், அல்லது எங்க இருந்தோ அந்த ஆதாரத்தை திருடி தானங்க, ரெண்டு தானே. பூட்டி வச்சுட்டாங்க அப்படின்னு சொல்றாரு, பூட்டி வச்சு பூட்டை உடைச்சிருக்கிற நீ திருடி இருக்கிற, அல்லது பூட்டினதை பார்த்துட்டு சும்மா நீயா அடிச்சு விட்டுருக்கிற. அதுக்கு என்ன சொல்றாரு, அரசுடைமை ஆக்குங்க அப்படின்னா இது அதை விட பைத்தியகாரத்தனம். என்னன்னா, பெரியார் சொன்னது பூரா பொய், பித்தலாட்டம், பெரியார் சொன்னது ஒண்ணு கூட உண்மை கிடையாது, பெரியார் தவறுதலா பேசிட்டாரு, பெரியார் அப்படி சொன்னார் இப்படி சொன்னார் சொல்லிவிட்டு இது எல்லாத்தையும் அரசுடைமை ஆக்குங்க, பொதுமக்கள் சொத்தாக்குங்கன்னா இதை விட பைத்தியகாரத்தனம் வேற என்ன? தடை பண்ணுங்கன்னு கேளு. பெரியார் இப்படி எல்லாம் பேசியிருக்கிறாரு, பெரியார் கருத்தை தடை பண்ணுங்க அப்படின்னு நீ கேட்டேன்னா நீ மானஸ்த யோகிய நாணயஸ்த. இவ்வளவு தப்பா சொல்லியிருக்கிறார் பெரியார், அதனால அவர் நூல்களை அரசுடைமை ஆக்குங்க அப்படின்னு சொன்னா இது எவ்வளவு பெரிய பைத்தியகாரத்தனம். அப்ப இதையும் நம்பிக்கிட்டு ஒரு கூட்டம் அங்க பிரியாணி சாப்பிடுறதுக்கு உட்கார்ந்து இருக்குது.
அவருக்கே தெரியாம உங்களுக்காக வேலை பார்த்து கொடுக்குறாரு போல இருக்கு.
எப்படிங்க?
அவருக்கே தெரியாம உங்களுக்காக ஒர்க் பண்றாரு பெரியார் வார்த்தைகளை புறாத்தையும் இன்னும் கொண்டு போய் சேர்க்கறதுக்கு.
எதிரிகள் தான். அதாவது ஒவ்வொரு முறையும் பெரியாரியும் கொஞ்சம் அப்படி, ஏன்னா வேறு வேறு வேலைகள்ல நாங்க கவனம் செலுத்திக்கிட்டு இருப்போம். அந்த மாதிரி நேரத்துல எல்லாம் திடீர்னு தூக்கி நிறுத்துறது யாருன்னு கேட்டீங்கன்னா எதிரிகள் தான். இப்ப அந்த வேலையை அவர் செஞ்சிருக்கிறாரு. இப்ப எங்களுக்கு இது ஒரு வேலை திட்டம் என்னன்னா, மக்கள் இடத்துல மீண்டும் பெரியாரை கொண்டு போய் அதாவது எப்பொழுதும் இயங்கிக் கொண்டிருக்கிற பெரியாரை மீண்டும் மீண்டும் கொண்டு போய் சேர்த்து கொண்டே இருப்பது. இதன் மூலமாக ஒரு விவாதம் வருகிறது.
ஓகே,
அந்த விவாதத்துல ஒண்ணும் இல்லை, ஒருத்தர் தினமலர் எவ்வளவு பெரிய பத்திரிகை அது, அந்த பத்திரிகையில ஒருத்தரை கூப்பிட்டு பேட்டி எடுக்கிறாங்க. அவர் சொல்றாரு, ஒரு எழுத்தாளர் அவரு என்ன எழுதியிருக்கிறாருன்னா, ஏதோ திராவிடத்தை பத்தி ஏதோ நான் எழுதியிருக்கிறேங்கிறாரு. அதை யாரு வெளியிட்டதுன்னா தினமலரே வெளியிட்டிருக்குது. அதனால அவர் எழுத்தாளர். தினமலர் வெளியிட்ட ஒரு நூலுக்கு அவர் எழுதியிருக்கிறார், அவர் எழுத்தாளர். அவரை அந்த எழுத்தாளர் தினமலர் பேட்டி காட்டுது. அவர் சொல்றாரு, கூசாம உட்கார்ந்து சொல்றாரு, பெரியார் வந்து வெள்ளைக்காரங்கிட்ட பணம் கொடுத்துதான் நகரசபை தலைவர் ஆனாரு. அந்த காலத்துல எல்லாம் தேர்தலே நடக்கல, எலெக்ஷனே இல்லாத டயத்துல எப்படி இவர் வந்து தலைவர் ஆனாரு அப்படிங்கிறாரு. அப்ப பெரியார் வந்து எங்களுக்கே தெரியாதுங்க. என்ன காரணம்னா, பெரியார் நகரசபை தலைவர் ஆனார், அந்த அளவுக்கு தான் நாங்க படிச்சோம் நம்ம. இப்ப இவர் சொன்னாரு பாருங்க, உடனே ஒரு ஆய்வா நம்ம தேட வேண்டியதா இருக்கு. அப்படி தேடி பார்க்கும்போதுதான் எப்படி தேர்தல் நடந்துச்சு, எத்தனை ஓட்டு மொத்தம், அந்த காலத்துல ஈரோடு நகரசபைக்கு எத்தனை கவுன்சிலர், 12 பேர் கவுன்சிலரா இருந்தாங்க, 8 ஓட்டு வாங்கி ஜெயிச்சிருக்கிறார் பெரியார். அப்ப அந்த காலத்துல தேர்தலே நடக்கலைன்னா அப்புறம் ராஜாஜி எப்படி பெரியார் சமகாலத்துல சேலம் நகரசபை தலைவரா இருந்திருப்பாரு, வெள்ளக்காரனுக்கு அவரு என்ன கொடுத்திருப்பாரு? அப்ப இந்த கேள்விகள் எல்லாம் மீண்டும் மீண்டும் எழுகிறது இல்லையா? இது எங்களுக்கு எவ்வளவு பெரிய ஒரு தேடுதல் வாய்ப்பு, பிரச்சார வாய்ப்பு. இதற்கு சீமானுக்கு இன எதிரிகளுக்கு நன்றி தான் சொல்லணும். எங்களை பொறுத்த வரைக்கும் என்னன்னா, ஒரே ஒரு சீமானை எதற்காக இவ்வளவு கடுமையா நம்ம இது பண்ண வேண்டியதா இருக்கு அப்படின்னா, எங்கள் மேடையிலே எங்கள் உழைப்பை தின்றுவிட்டு வளர்ந்து இன்றைக்கு எங்கள் தீட்டிய மரத்துல கூர் பார்ப்பது என்று சொல்வார்கள், அதை போல அவர் செய்வதனால இந்த எதிர்ப்பை நாம் கொடுத்தாக வேண்டும். மற்றபடி எதிரிகள், இவர் துரோகி, இவர் எதிரி பட்டியலுக்கே தகுதியானவர் கிடையாது. எதிரின்னா அவங்க வேற, இவர் துரோகி. எதிரிகளை பொறுத்தவரை அவதூறு சொல்லும் பொழுதோ அல்லது வினையாற்றுவதோ எதிர்வினையாற்றுவது என்பது அது வேறு. ஆனால் இவர் பச்சை துரோகி. இந்த துரோகியை அம்பலப்படுத்தி தீர வேண்டும்.
ஒரு நல்ல உரையாடல், பல்வேறு விஷயங்கள் குறித்து மிக வெளிப்படையாக பேசியிருக்கிறீர்கள். நிச்சயம் நீங்க அடுத்த கட்டத்திற்கு பெரியாரிய கருத்துக்களை எடுத்து போவதற்கான முயற்சிகளை முன்னெடுப்பீங்கன்னு நம்புறோம். அது குறித்தான எல்லா சூழல்களிலும் பேரலையும் உங்களோடு துணை நிற்கும் என்பதையும் நாங்கள் உறுதியா தெரிவித்துக் கொள்கிறோம். உங்களுடைய நேரத்துக்கும் உங்களுடைய கருத்துக்களுக்கும் மிக்க நன்றி தோழர்.
நன்றி.